Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் 916 KDM முத்திரை கொண்டது. SRGJ Sahajo Rajneesh gems and jewels, number 45/12, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai 6,00,093, opposite to Prasad Colour Lab. Phone 044237607774 and 044237607772. Mobile 9840957612, 9952959962 and 9962940066.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, Enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
தற்போதைய 21ஆம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும்.
விளம்பி வருடம் பங்குனி மாதம் பலன்கள்.
விருச்சிக ராசி
காலம் 15/3/2019 முதல் 14/4/2019 வரை. இந்த பதிவின் கடைசியில் ஆபத்துகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளவும் சுபகாரியங்கள் செய்து சிக்கலில் தவிக்காமல் இருக்க உதவும் சந்திராஷ்டம நாட்களும், மேலும் இந்த மாதம் நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி எவ்வளவு பணம் வரவேண்டுமோ அந்த பணவரவு நாட்களும் தரப்பட்டுள்ளது.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிக்கிறேன். நான் தற்போது விளம்பி வருடம் பங்குனி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மாத ராசி பலன்களை கூற உள்ளேன். இந்த விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் அமைந்திருக்கக்கூடிய கோல்சார நிலைகளை பற்றி முதலில் கூறிவிடுகின்றேன். காலம் 15/3/19 முதல் 14/4/2019 வரை ஒரு மாத காலத்திற்கான விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பலன்களை கூற உள்ளேன். உங்களுடைய ராசியாதிபதி ஆறில் ஆட்சி. உங்கள் ராசிக்கு ராசியிலேயே ஜென்ம குரு ராமர் வனத்திலே. அப்படி என்றால் உடனே கேள்வி கேட்கக்கூடாது, எங்க அவர் ராமர் காட்டுக்கு போனாருங்க அப்படின்னாக்கா, ராமரே 5 கிரகம் உச்சம், ஒரு மன்னனின் மகன், அவரே காட்டுக்கு போனார் ஜென்மத்தில் போது சாதாரண குப்பனும் சுப்பனும் கந்தசாமி முனுசாமியும் என்ன இவங்கெல்லாம் வந்து காட்டுக்கு போக மாட்டாங்களா? அன்றைக்கு வந்து மன்னராட்சி, அதனால் வந்து வந்து பார்த்திங்கனாக்கா சென்ட்ரல் ஜெயிலு தீஹார் ஜெயிலுன்ற பேர் இல்லை, வேறு பேர் இருந்தது. அதனால் கானகம் போனாங்க அப்படின்னா காட்டுக்கு போனாங்க. இப்போ வந்து காடுகள் எல்லாமே நம்ம அழிச்சிட்டோம், சரியா? இருக்கிற எஞ்சி இருக்கிற காடுகளில் கொண்டு போய் எங்கேயும் சிறைச்சாலை கிடையாது. அதனால் சிறைச்சாலை ஜென்மத்தில் குரு இருந்தால் ப்ரெஷர், ஒர்க் ப்ரெஷர்.
அடுத்தது என்ன? Financial pressure. குரு யார்? தனக்காரகன் இல்லையா? அதனால் காசு பணத்தில் வந்து ப்ரெஷர், காசு பணத்தில் வந்து ஒரு அழுத்தம். ப்ரெஷர்னால் என்ன? போட்டு அமுக்கிறது, நசுக்கிறது, பணம் இல்லாமல் நசுக்கிறது. அதுக்கப்புறமா வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரி மூலமாக ப்ரெஷரு, வேலையில் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு மேலே உள்ள உயரதிகாரி மூலமான ப்ரெஷரு, காவல்துறையாக உடனே அவங்களுக்கு மேலே உள்ள அதிகாரியோட ப்ரெஷரு. இன்றைக்கி நீங்கள் எத்தனை காவலர்களே தற்கொலை பண்ணிக்கிறாங்க உயர் அதிகாரிகளுடைய ப்ரெஷர் தாங்காமல். அவங்க ஜாதகத்தெல்லாம் வாங்கி பார்த்தா அவங்களுக்கு இந்த மாதிரி தான் ஜென்மத்தில் குரு இருக்கும். அதுதான் ஜென்ம குரு ராமர் வனத்திலேன்னா அது ஆல்ரெடி வந்து உட்காந்துருச்சு உங்களுக்கு. 2000 கிட்டத்தட்ட குரு பலன் உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 2017 மேலேருந்தே சரியில்லைன்றேன். 2017 மேலேருந்து 2000 கிட்டத்தட்ட வந்து 19 அக்டோபர் 10ஆம் தேதி வரலும் சரியில்லை. இப்போ போதாக்குறைக்கு 2ல் வேற கேது, 2ல் கேது. உங்கள் ராசிக்கான கோல்சார அமைப்பை சொல்லிடுறேன். உங்கள் ராசியிலேயே குரு, ஜென்ம குரு ராமர் வனத்திலே. ஆமாம், ஒன்று எல்லாத்தையும் விட்டுட்டு நான் சன்னியாசியாக போகிறேன்னு போகணும், இல்லைனாக்கா ஏதாவது குற்றம் குறைகள் இருந்ததுனாக்கா அதுக்காக சிறைச்சாலைக்கு போகணும். இது இந்த அமைப்பு. ரெண்டாவது 2ல் சனி கேது, வாயிலிருந்து பொய்யை தவிர எதுவும் வராது. ஏன்னா கேது 2ல், 3ல் வந்து சுக்கிரன், 4ல் புதன், 5ல் சூரியன், 6ல் செவ்வாய், என்ன அடுத்தது 8ல் சந்திரன், பிறகு ராகு. இதுதான் இந்த மாதத்தினுடைய கோல்சார அமைப்பு. இதில் எங்கேருந்து உங்களுக்கு சுபிக்ஷத்தை பார்க்குறது? சனியும் 7 நாட் சனி கழிவில் இருக்கார். அடுத்தது குருவும் ஜென்ம குருவாக இருக்கார். அடுத்தது ராகு கேதுக்களும் சர்ப்பதோஷத்தில் இருக்குது. 2ல் கேது, 8ல் ராகு. 2ஆம் இடம் தான் வாக்கு, 2ஆம் இடம் தான் வந்து வாக்கு நாணயம். வாக்கு நாணயம் என்பது தவறிடும். பொய் பொய்யா சொல்லுவீங்க 2 பாவிகள் 2ல் இருந்தால். உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் நீங்கள் சொல்கிறது பொய். நான் வெளியில் இருக்கிறவன் அது உண்மைன்னு நம்புவான். இது உண்மை. இதுதான் விருச்சிக ராசிக்காரங்களுடைய இந்த பங்குனி மாத பலன். பிறகு 3ஆம் இடத்துல மனைவிக்கு அதிபதியான சுக்கிரன் இருக்கார். அடுத்தது வந்து 4ஆம் இடத்துல அஷ்டமாதிபதி உட்காந்துருக்கார். தாயோட உடல்நலத்தை பாதிக்கும். 5ல் சூரியன் உட்காந்துருக்காரு. அது ஒரு பாவகிரகம். பட் இருந்தாலும் தொல்லை இல்லை. உங்கள் ராசியாதிபதி 6ல் இருக்கிறாப்புல. அதனால் வீராப்புக்கு மட்டும் ஒன்றும் குறைச்சல் இருக்காது. ஏன்னா ராசியாதிபதி ஆட்சி இல்லையா? அதனால் இந்த மாத தொடக்கத்திலேயே வீராப்பாக இருப்பீங்க. நான் எல்லாத்தையும் செஞ்சிடறேன் பார் அப்படின்னு ஒரு வீராப்பாவோடு இறங்குவீங்க. அப்புறமா இந்த மாதம் 15/3/19 உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா 29/3/2019 வரலும் தான் தொல்லைன்னு. அதுக்கப்புறம் குரு அற்புதமாக போய் வந்து ஒரு கெட்ட நேரத்துலேயும் நல்ல நேரம் வருங்க, நல்ல நேரத்துலேயும் கெட்ட நேரம் வரும். அதனால தான் வந்து மனித குலமே சுழண்டுக்கிட்டு இருக்குது. ஒரு குரு கோச்சாரத்தில் ஒரு வருஷம் கெட்டதுன்னாக்கா அதில் 4 மாதம் வகர காலத்தில் நல்லது வரும். அதனால தான் மனிதன் வந்து உயிரோடு இருக்கிறான். இல்லைனாக்கா எல்லாருமே பஸ்மமாயிடுவாங்க. ஒரே நாளில் வந்து 700 கோடி ஜனத்தொகை பாதி ஆகிடும், 350 கோடி இறந்துருவாங்க. அப்படி இயற்கை விடுறதில்லை. மனிதன் வேணாக்கா செத்த பாம்பை வேணால் போட்டு போட்டு அடிப்பானே தவிர இயற்கை அப்படிலாம் அடிக்கிறதே இல்லை. ஒரு கிரகம் அடித்தா இன்னொரு கிரகம் அணைக்கும், இன்னொரு கிரகம் அடித்தா இன்னொரு கிரகம் அணைக்கும், அதே கிரகம் அடிக்கிற கிரகமே அணைக்கவும் செய்யும். அதனால தான் நான் சொல்லுவேன், இது ஒரு சமன்பாட்டு தத்துவம். அந்த சமன்பாட்டு தத்துவத்தை ஜோதிடத்துக்குள்ளே வந்து தான் நீங்கள் விஞ்ஞானபூர்வமாக தெரிஞ்சுக்கொள்ள முடியுமே தவிர வெளியில் தெரிஞ்சுக்க முடியாது. ஆக 6இல் இருக்கக்கூடிய செவ்வாய் 7க்கு வரப்போகிறாரு. எப்போ? இந்த மாதம் 4 மிக முக்கிய கிரக பயிற்சிகள் நடக்கிறது. அது எப்போன்னு சொல்கிறேன், குறிப்பெடுத்துக்குங்க. முதல் கிரக பயிற்சி உங்களுக்கு நடக்க பெறப்போவது 21/3/2019 சுக்கிர கிரக பயிற்சி. அது வந்து 7 குடை இவ்வளோ நாள் உபஜயஸ்தானமான 3லேருந்து இப்போ 4க்கு வராரு சுகஸ்தானத்துக்கு. அதனால் மனைவியை சுகமாக வச்சுப்பீங்க, அதுக்காகவாது பணம் வரணும் இல்லையா, வரும். அடுத்து 22/3/19 உங்கள் ராசியாதிபதி 7க்கு போக போகிறாரு. அது சில விஷயங்கள் நல்லது, சில விஷயங்கள் கெட்டது. எந்த விஷயத்தில் நல்லதுன்னாக்கா உங்களுடைய தன்னம்பிக்கைக்கு அது நல்லது, ஆனால் மனைவியோட உடல்நலத்துக்கு அது நல்லதில்லை. அதே மாதிரி கருத்து வேறுபாடுகள், பிரிவினை வரலாம், அதில் நல்லதில்லை. அடுத்தபடியாக 29/3/19 குரு அதிச்சார பயிற்சி. இது மட்டும்தான் மிக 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 நல்லது. அதுதான் உங்களுக்கு இவ்வளவு நாள் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள், இவ்வளவு நாள் உங்களுக்கு வாக்கு வந்து நீங்களே பொய் பேசிக்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஏன்னா பொய் பேசினா தான் நீங்கள் சர்வைவ் ஆக முடியும். இனியாவது உண்மை பேசுவேன்னு உண்மை பேச ஆரம்பிப்பீங்க. 29/3/19 கிட்டத்தட்ட 14/4/19, கிட்டத்தட்ட அந்த இடைப்பட்ட 15 நாள் நல்ல நாள். ஆக இந்த மாதத்தில் 15 நாள் வந்து உங்களுக்கு சோதனையான காலமும் 15 நாள் சாதனையான காலமும் வருகிறது. அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த 15 நாட்களில் தான் பிள்ளைகளுக்கான ஒரு சுபகாரியமும், பிள்ளைகளுக்கான ஒரு கல்விக்காக ஒரு தொகையை ஒதுக்குவதும், அவருடைய உடல் நலத்திற்காகவும் உள்ள நலத்திற்காகவும் அவங்களுடைய ஆக்கப்பூர்வமான எதிர்கால சேமிப்புக்காகவும் ஒரு தொகையை ஒதுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வரும். இந்த 15 நாளில் தான் அடுத்த 2 மாதம் நீங்கள் வண்டியை ஓட்டுறதுக்கான பணத்தை சேமித்து கொள்ளணும். பிறகு இந்த பதிவின் கீழே வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களும் பணவர நாட்களும் வரும், அதை குறிச்சிக்கிங்க. உங்கள் பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி என்ன கிடைக்கணுமோ அது பணவர நாட்களில் கிடைக்கும். உங்களுடைய சந்திராஷ்ட நாட்களில் நீங்கள் கடன்காரங்கிட்டையும் சிக்கல்லையும் மாட்டி அகௌரப்படாமல் இருக்கிறதுக்கு அந்த நாட்களில் யாரும் சந்திக்காதீங்க. இதுக்காக தரப்படுகிறது. ஆக இதுதான் விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த விளம்பி வருடம் பங்குனி மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு கிரக நிலைகள் இந்த பங்குனி மாதம் ஆரம்பித்த பொழுது எதுவுமே நம்மால் செய்ய முடியாது என்ற அளவிற்கு ஒரு பலவீனமான மனோநிலையில் உங்களை தள்ளி, பிறகு குரு அதிச்சார பலனிலே ஒரு ஜாக்பாட்டை போல உங்களுக்கு ஒரு பெரும் தொகையை கொடுத்து விடும். அதனால் நீங்கள் தைரியமாக செயலாற்றுங்கள். இதுதான் இந்த விளம்பி வருடம் பங்குனி மாதத்திற்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கான ஒரு மாத காலத்திற்கான பலாபலன்கள். நன்றி, வணக்கம்.
நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சந்திராஷ்டம நாட்களை பற்றி குறிப்பிட்ட 2.5 நாட்கள் ஒவ்வொரு மாதமும் சுபகாரியங்களை தவிர்த்தல் வேண்டும் என்று பிரதி மாதமும் உங்களுக்கு தந்து கொண்டு வருகிறேன். குறிப்பாக சந்திர அஷ்டமம் என்றால் அதன் பொருள் என்னவென்றால், சந்திரன் டேஷ் அஷ்டமம். சந்திரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் அந்த 2.5 நாட்களில்தான் உங்கள் மனம் பல விபரீதமான கற்பனைகளை செய்து கொள்ளும். உங்கள் உடலும் நோய்வாய்ப்படுவதற்கான அறிகுறிகள் தென்படும். அந்த நாட்களில் உங்கள் உள்ளத்தையும் உடலையும் பேணி பாதுகாத்து கொள்வதற்குத்தான் அந்த சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகின்றது. மேலும் அந்த நாட்களில் எந்த விதமான சுபகாரியங்களும் நீங்கள் செய்தல் கூடாது. விழிப்புணர்வை கடைபிடித்து அந்த 2.5 நாட்களில் எந்த பேராபத்தும் உங்களை அண்டாமல் பாதுகாத்து கொள்வதற்குத்தான் இந்த நாட்கள் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அடுத்தபடியாக பணவரவு நாட்கள். அந்த பணவரவு நாட்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதகத்திலே தற்காலத்தில் நடைபெறும் அதிர்ஷ்ட திசையாக இருந்தால் தேவைக்கு அதிகமாகவும், நடுத்தர திசையாக இருந்தால் தேவைக்கு ஏற்பவும், நடுத்தரத்தை விட கீழான திசையாக இருந்தால் அசுப பலன்களை தரக்கூடிய திசையாக, புத்தியாக, அந்தரமாக, சூட்சுமமாக இருந்தால் தேவைக்கு குறைவாகவும் பணம் கிடைக்கும். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு சில காரியங்களை வெற்றி பெறலாம் என்பதற்காக இதையும் தரப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, First Floor, New Number 45, World Number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.